அரை கிலோ chicken எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த பவுலில் வச்சுருக்கேன். இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். சின்ன ஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள் போடலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்தா அரை டீஸ்பூன் தான் சேர்க்கணும். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். இந்த கப்புக்கு 3/4 கப்பு கடலை மாவு, இதையும் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இனி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம இதை ஊற வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஊறணும். இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுக்கலாம். இல்லைன்னா ஃபுல் நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு காலையில் எடுத்தாலும் எடுக்கலாம். உங்களுக்கு குறைஞ்சது 2 மணி நேரமாக தான் ஊறணும். ஊற வச்ச சிக்கனை எடுத்துட்டேன். இனி இதை நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு. ஒரு நிமிஷத்துக்கு அப்படி இருக்கட்டும். அடுப்பனால மீடியமாகவே வச்சுட்டு போட்டு எடுத்துக்கலாம். நான் கூட 2-3 பீஸ் இடையில போட்டிருக்கேன். அதில் இடம் இருக்கிறதுனால. இது மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. இனி இதை எடுத்துடலாம்.
திருப்பி விட்டுலாம். இந்த ஃப்ரைக்கு டீப் ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதான் நிறைய எண்ணெய் சேர்த்துருக்கேன். மீடியமான அனலில் தான் அப்படி வேக விடணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இவ்வளோ தான், சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த chicken fry சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை நீங்கள் நான் சொன்ன அளவுகளோட எல்லாம் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய chicken fry வீடியோ போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.